வில்லேந்தி போரிடாமல் தேரில் அமைதியாக அமர்ந்தபடி குருஷேத்திர போரிலிருந்து பின்வாங்க விரும்பினார் அர்ஜுனன். ஆனால் அவரது வழிகாட்டியும் தேரோட்டியுமான krishna அர்ஜுனனிடம் ஏற்பட்ட தடுமாற்றத்தை புரிந்து கொண்டார். போரில் பின்வாங்குவதன் மூலம் மகத்துவத்தை அடைய முடியாது என்பதை அர்ஜுனனுக்கு புரிய வைக்க முயல்கிறார். அர்ஜுனன் உணர்ச்சி வசப்பட்டிருந்ததால் krishna சொல்வதை கவனிக்கவில்லை. இப்படியே போனால் அர்ஜுனன் கதை முடிந்துவிடும் என்றறிந்த krishna தன் சக்தியை பயன்படுத்தி ஒரு மாயையை உருவாக்கினான். தீப்பிழம்புகளால் சூழப்பட்ட ஒரு அடர்ந்த காடு. அங்கு அர்ஜுனன் ஆயுதமில்லாமல் நிற்கிறான். எல்லா பக்கங்களிலிருந்தும் கொடூரமான மிருகங்கள் அவனை தாக்க வருகிறது. அப்போது krishnaரின் குரல் காற்றில் எதிரொலித்தது. இது உன் மரண பூமி அர்ஜுனா, பிழைப்பதும் இறப்பதும் உன் கையில் தான் இருக்கிறது என்றார். அந்த நேரத்தில் அர்ஜுனன் தன்னுள் இருந்த வீரனை எழுப்புவதைத் தவிர வேறு வழியில்லை என்று உணர்ந்தான். உடனே வில்லெடுத்தான், மிருகங்களை கொன்றான். அடுத்த நொடி காடு மறைகிறது. குருஷேத்திர போர்க்களம் மீண்டும் தோன்றுகிறது. அர்ஜுனனும் krishnaருக்கு நன்றி சொல்லி தன் வில்லை எடுத்து மீண்டும் போர்க்களத்தை எதிர்கொள்ள தயாராகிறான். நன்றாக யோசித்து பாருங்கள் நண்பர்களே, அர்ஜுனன் போலவே உங்கள் போர்கள் உங்களை வடிவமைக்கும், உங்கள் சவால்கள் உங்களை பலப்படுத்தும். ஆனால் நீங்கள் அவற்றை அனுமதித்தால் மட்டுமே.